வணக்கம் அவர்களே. நாட்டின் பொருளாதாரம் பாரிய நெருக்கடியான நிலையில் இருக்கிறதால எதிர்வர நாட்களில் கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி முக்கியமான அனுராட அமைச்சர் விஜித ஹேரத் வந்து எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளோடு இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதுதான் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அவர் மேலும் தெரிவித்த கருத்தின்படி இலங்கையின் பொருளாதாரம் இன்று மிகவும் நெருக்கடியான நிலையில காணப்படுகின்றது அப்படின்னு சொல்லியும், விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நாட்டை மீட்க அனைவரும் உறுதியோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும், ஒரு குடும்பமாக உழைக்கும் போதுதான் அந்த குடும்ப முன்னேற்றத்துக்கான சில முடிவுகளை எடுக்க வேண்டும், ஆனால் அந்த முடிவுகள் குடும்ப நலனுக்காக எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், குடும்ப நலமே தங்கள் நலம் என்பதை குழந்தைகள் ஒவ்வொரு ஒரு நாள் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியும், அவ்வாறு இலங்கையின் நலன் கருதி எடுக்கின்ற தீர்மானங்கள் சில நேரம் நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதனை பழகிக்கொள்ள வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியும், அது தொடர்பாக யாரும் தப்பான அபிப்பிராயங்களை மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆஹ் இதுதான் உண்மையான அதாவது விஷயம். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்றேன் அப்படிங்கிற என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கள்ட யூடியூபர்ஸாலும் சரி வேறு யாருக்காலும் சரி சொகுசாக சொல்லினோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் எல்லாம் நீங்கள் அமைதியாக உங்கள்ட வாழ்ல இருங்கோ, அரசாங்கம் இப்பெல்லாம் அதிரடி காட்டுது, அதிரடியில் அரசாங்கத்தின் அதிரடியில எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் இதுதான். என்னண்டா இப்படி எல்லாம் நடக்காது, இது மந்திரம் போட்டு எதுவுமே எந்த ஒரு நாட்டையும் டெவலப் பண்ணவும் இயலாது, எதையும் சரி பண்ணவும் இயலாது. காரணம் இலங்கை இருக்கிற நிலைமை வந்து பயங்கர கீழே, எக்கச்சக்கமான விஷயம் மக்களுக்கே தெரியான்னு கூட சொல்லலாம், அதோட பின்புலங்கள் பின் விளைவுகள் எல்லாம். அப்ப இங்கே விஜிதக சொல்ற விஷயம் தான் உண்மை. அவரே என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு தெரியுது என்ன, கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டி வரும், அதுக்காக கஷ்டப்பட வேண்டி வரும், ஆனால் மக்கள் தான் சேர்ந்து உழைக்கவும் வேணும் அப்படின்னு சொல்லியும், ஒரு நாள் மக்கள் அதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னும் அதையே பழக்கமாக்கி கொள்ளணும் அப்படின்னு கூட சொல்லிக் கொள்றார். அப்ப இது வந்து உண்மையில ஒரு சிக்கலான விடயம். காரணம் மக்களை பொறுத்தவரைக்குமே எப்பவுமே வந்து சொகுசாக வாழணும் அப்படின்றதான் வந்து விஷயம். அதாவது அவங்க சுகமா இருக்கணும், அதை தேர்ந்தெடுக்கிற அரசியல்வாதிகள் சரி அரசாங்கம் அதுதான் கஷ்டப்படும், அது கஷ்டப்படுறதால நாங்கள் சுகமா இருக்கோம், அதுக்கு தான் நாங்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்றத வந்து மக்களுடைய கருதுகோள். ஆனால் மக்கள் இங்க என்ன சிக்கல் இருக்குன்னு சொல்லி சொன்னால், இவ்வளவு காலம் நடந்த அரசாங்கத்தின்படி மக்கள் கஷ்டப்பட அவ சொகுசா இருந்தவ சரியா. அப்ப மக்களுக்கு அவையில கோபம் வந்து நீங்க ஊழல் செஞ்சுட்டும் நீங்க சரியா வேலையும் செய்யாம இருந்தபடினால தான் நீங்க சொகுசாக இருந்த நீங்கள், ஆனபடினால நாடு வந்து நாசமா போச்சு, நீங்கள் ஊழல் செஞ்சது நீங்கள் சொகுசா இருந்ததால் நாடு நாசமா போச்சு, மற்றபடி எங்கள் அதாவது மக்கள் எங்கள் எந்த பிள்ளையும் இல்லை, நீங்கள் எங்களை சரியா வச்சு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. எந்த இடத்துல மக்கள் கூட்டம் வந்து தன்னைத்தானே வந்து தன்னுடைய தவறுகளை வந்து வெளியில சொல்ல போறது இல்லை. அதாவது என்ன, நாங்கள் உண்மையான குடிமக்களாக இந்த நாட்டுக்கு இருக்கேல அப்படின்ற அந்த விடயத்தையும் போன போக்கில் தான் எல்லா முடிவுகளையும் எடுத்தோம், எல்லா அரசாங்கங்களையும் வந்த போன எல்லாத்தையுமே தேவையில்லாமல் கண்ட பாட்டுக்கு ஆதரித்தோம் அப்படின்னு சொல்லி, இல்லை ஆழமா எந்த விஷயமும் தெரியாமல் தெரியவிட பண்ணாமல் வெறும் ஊடகங்கள் கதையும் சுத்தி இருந்த கதையும் கேட்டுட்டு தான் அரசாங்கங்கள் எல்லாம் வளர்த்தெடுத்தோம், நாங்கள் நாசமா போ நாடு நாசமா போனதுக்கு நாங்கள் தான் முதல் பொறுப்பு அப்படின்னு நான் என்ன பொறுப்பு அப்படின்றத எங்களோட குடிமக்கள் யாருமே வந்து ஏற்றுக்கொள்ள போகிறதில்லை. நாங்கள் இல்லது இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்களாலேயோ அரசு ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகளால் தான் நாடு நாசமாக போனான்னு சொல்லி சொன்னா சொன்னா கூட இவளையும் ஒரு கால இவர்கள் இவர்கள் எல்லாரையும் கூட ஒரு காலத்தில் நாங்கள் தான் தெரிவு செய்தோம் அப்படின்னு சொல்லி முதல் பிள்ளை எங்களில் தான் அப்படின்னு கூட வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள போகிறது இல்லை. எங்க மிகச்சிறிய ஒரு அஞ்சு வீதம் பத்து வீதம் ஏற்றுக்கொள்ளும், மற்ற எல்லாம் அதை வந்து மறைச்சிடும். இங்கே சிக்கலே இதுதான். இப்படி இருக்கிற மன இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து இப்போ வந்து அனுர அரசு வந்து இந்த மாதிரி சொல்றதை வந்து ஒரு சிக்கல் தான். காரணம், அவர்கள் ஏற்கனவே லைட்டாக தொடங்கிட்டாங்களா அங்கே சிங்கள பகுதிகளில். இதே அரசாங்கம் அந்த சொகுசாக வச்சிருக்குது இல்லை, அரிசியின் விலை பிரச்சனையாக கிடக்குது, அது பிரச்சனையாக கிடக்குது, முட்டையை காணையில் இறைச்சியை காணையிலன்னு கொண்டு அதான் நிறைய விஷயங்களை சொல்ல தொடங்கிட்டாங்க. அப்போ இதுதான் மக்களுக்கும் அரசாங்கத்துக்குமான பிரச்சனை. நாங்கள் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம், மக்களோட கனவுன்றது வேற, மக்களுடைய கனவுகள் விருப்பங்கள்ன்றது வேற, நாட்டின் ஜதார்த்தமான நிலை அல்ல அரசியல் ஜதார்த்தம்ன்றது சரியான வேற. அதையெல்லாம் தாண்டி உலக அரசியல் ஜதார்த்தம், அதாவது இலங்கையை சுற்றி நடக்கின்ற உலக அரசியல் ஜதார்த்தம்ன்றது அதை விட பயங்கரமா இருக்கு. அப்ப இதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா இல்லை. ஏன் அனுரக கூட ஜனாதிபதி முன்ன தெரிஞ்சிருக்குமா முழுமையான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவான். ஏண்டா அந்த ஜனாதிபதி பதவி என்றது அப்படி ஒரு சூழ்ச்சிகள் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதுக்குள்ள போன அப்புறம் தான் அந்த நாலு காலம் எங்கெங்க நிற்குதுன்னு தெரியும். சில பேர் அந்த நாலு காலம் இலங்கைக்கு வெளியில கூட நிற்கலாம். இலங்கைக்கு வெளியில இருந்து யார் தாங்குறது, அந்த தாங்குற சக்தியை சொல்றது தான் அந்த கதிரையில இருக்கிறாலே கேட்க வேண்டி வரும். இதெல்லாம் பெரிய சிக்கலான விடயங்கள். இப்ப அரசாங்கம் என்ன எதிர்பார்க்குது மக்கள்கிட்ட சொல்லி சொன்னால், நாங்கள் கஷ்டப்பட போறோம், நாங்கள் சொகுசா இருக்க போறது இல்லை, முந்தி இருந்தாக்கள் மாதிரி நாங்கள் கஷ்டப்பட போறோம். சொன்னா இவ வளமையா இந்த கட்சி சம்பந்தப்பட்ட கஷ்டப்பட்டு தான் வந்தார்கள். சரியா, இவ்வளவு காலம் இந்த கட்சிகள் இருந்திருக்கிறாங்க ஜேவிபிகள்னு சொல்லி சொன்னால் எந்த ஒரு ஆதாயம் இல்லாமல் இவ்வளவு காலம் இருந்தாக்கள் அதை கஷ்டப்பட்டு தான் கட்டாயம் இருந்திருக்கணும். அப்ப அப்படி இருக்க அவை கஷ்டம் இனியும் கஷ்டப்படுறன்ற சிக்கல் இல்லை. ஆனால் அரசியல்வாதிகளாக இருக்கிற நாங்கள் இப்போ அரசு எடுத்திருக்கிறோம், நாங்கள் கஷ்டப்படுறோம், நீங்கள் இவங்களோட சேர்ந்து கஷ்டப்படுங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள எவ்வளவு மக்கள் இதுக்கு தயாராக இருப்பினும் அப்படின்றத வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. காரணம், மக்களை பொறுத்தவரைக்குமே அவர்கள் வந்து நம்பாம இருக்கும், நீங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு கொள்ளுங்கள், ஆனால் எங்களை கஷ்டப்படுத்தாதீர்கள் அப்படின்றதான் வந்து இவர்களுடைய இது. அப்போ இங்கே தான் வந்து அந்த பிரச்சனைக்குரிய சிக்கல்கள் வந்து தோற்றம் பெறும். ஏன்னு சொன்னால் இங்கே அரசாங்கமும் வந்து மக்களை வந்து மாறி செய்யும். ஏன்னு சொன்னால் இவ்வளவு காலம் இருந்தவங்க ஊழல்வாதி சொகுசாக இருந்தவங்க, அப்போ அவங்க மக்களை கஷ்டப்படுத்த சொல்லி சொல்லிடு, மக்களை கஷ்டப்படுங்கன்னு சொல்லவே இல்லை. இவ சொல்லி நம்ம ஏன்டா இவை அப்படி இருக்கல. அப்போ மக்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்குது, நீங்கள் ஊழல் செய்யலை, நீங்கள் ஊழல் செய்கிறீர்கள், நீங்கள் சொகுசா வாழ்றீர்கள்னு சொல்லிடலாம். விளங்குதா? அப்போ அவையும் கஷ்டப்படணுன்றதான் மக்களும் கஷ்டப்பட வேண்டிய ஒரு தேவை வருது. அது ரெண்டு தரப்புக்குமே இப்போ ஒரு பெரிய ஒரு இக்கட்டுக்குள்ள வந்து சிக்கி இருக்கணும். இந்த இக்கட்டுக்கு சரியான தீர்வு என்னன்றது மேலே எங்களுக்கும் தெரியல. இது எங்கவே முடியும் அப்படின்றதோ இல்லை என்ன நடக்க போகுதுன்றது உண்மையாக தெரியாது. ஒரே ஒரு ஊகம் எங்கன்ற தரப்புல நாங்கள் இது வரைக்கும் தெரிஞ்ச அரசியல் வச்சு சொல்லிக்கொள்கிறோம். மக்கள் எப்போ ஒரு குழப்பம் வரும், இதை தப்பி ஓடலாம் என்று நினைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கே ஒழிய, தாங்கள் கஷ்டப்பட்டு ஓகே நீங்கள் அரசியல்வாதி நீங்கள் கஷ்டப்படுறீர்கள், நானும் சேர்ந்து கஷ்டப்பட்டு நாட்டை முன்னுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் நினைப்பார்களான்னு கேட்டால் எங்களுக்கு அதுக்கு ஐம்பது சந்தேகம் தான் இருக்குது. பார்க்கலாம் உண்மையில என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக உங்களோட கருத்தில் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.